வணக்கம். தமிழ் மக்களின் மனதில் பகுத்தறிவு விதை விதைத்த பேராசான்கள் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர் ஆகியோரை பற்றி இன்றைய இளம் தலைமுறையினரிடையே கருத்தாக்கங்களை உருவாக்கும் வகையில் திமுக இளைஞர் அணி என் உயிரினும் மேலான என்ற பேச்சு போட்டியை தமிழ்நாடு முழுக்க நடத்தியது.
மாவட்டந்தோறும் நடைபெற்ற இந்த பேச்சு போட்டியில சுமார் 17,000 இளைஞர்கள் கலந்துக்க விருப்பம் தெரிவிச்சிருந்தாங்க. அதுல நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் தேர்வடைஞ்சது மட்டும் இல்லாம அவங்களுடைய பேச்சு திறமையை வெளிப்படுத்தி நடுவர்களிடையே பாராட்டுகளையும் வாங்கியிருந்தாங்க. அதை இப்ப பார்க்கலாம்.
என் உயிரினும் மேலான.
பல்வேறு ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்த மனித ஓலைகளை கீற்றுகளாக்கும் பணிதான் திராவிடர்களுடைய பணி. அதுவே சமூக நீதியும் கூட.
வள்ளுவனோடு வாழ்ந்ததில்லை, பெரியாரை பார்த்ததில்லை, அண்ணாவை கேட்டதில்லை, அத்துணையும் கலைஞரானார்.
மனிதர்களிடையே குருதி வேறுபாடு உண்டே தவிர ஜாதி வேறுபாடு கிடையாது என்பதே அன்றே அவர் சொல்லிவிட்டு சென்றார்.
உதிக்கும் சூரியனின் வெப்பத்தில் குறைவில்லை. அதுபோல மாசற மலர்ந்த தலைவனின் ஆட்சியில் நலத்திட்டங்களுக்கும் தொலைநோக்கு பார்வைக்கும் குறைவே இல்லை.
முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டை முன்னிட்டு திமுக இளைஞரணி மற்றும் கலைஞர் செய்திகள் நடத்திய மாபெரும் பேச்சு போட்டி. சமூக அநீதிகளுக்கு எதிராக தெற்கிலிருந்து எழுந்த முதல் குரல் தந்தை பெரியாரின் திராவிட குரல். தெருமுனை கூட்டங்கள் தொடங்கி பெரிய பெரிய மாநாடுகள் வரை நடத்தி தமிழ்நாட்டு மக்களுடைய மனதில சமூக நீதி சிந்தனையை விதைத்தவர் அவர்.
கேள்வி கேள், அறிவு வளரும். உன் அறிவால் சிந்திக்க வேண்டும், அடிமையாக சிந்திக்காதே அப்படின்னு சுயமரியாதை உணர்வை ஊட்டிய தந்தை பெரியார் பற்றி இன்றைய இளைஞர்கள் உணர்வெழுச்சியுடன் பேசியிருந்தாங்க. அதை இப்ப பார்க்கலாம்.
என்றென்றும் பெரியார். ஏன் நான் பெரியாரை முதன் முதலில் படித்தது 6ஆம் வகுப்பு தமிழில். தொண்டு செய்து பழுத்த கிழவன் என்ற போதுதான் அவரது முழு திருவுருவப்படத்தையும் பார்த்தேன். அதிலிருந்து அவரை பற்றி படிக்கும் போதெல்லாம் பல கொள்கைகள் ஞாபகத்திற்கு வருகிறது. இன்றைய தினம் பெரியார் பிறந்து 144 ஆண்டுகள் ஆகின. ஆனாலும் அவரது கொள்கைகளோ தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியாவிற்கும் தேவைப்படுகிறது. அவரது முதல் கொள்கையே சிந்தனை. சிந்தனை செய்பவன் மனிதன், சிந்திக்காதவன் மிருகம், சிந்திக்க மறுப்பவன் மதவாதி, சிந்தனை செய்ய பயப்படுகிறவன் கோழை. அவரது முதல் கொள்கையே சிந்தனை செய்.
அதற்காக அவர் அவரை பின்பற்ற சொல்லவில்லை, நீ நீயாக இரு என்பதே அவரது கொள்கை. அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்றனர் பலர். ஆனால் பெண்களுக்கும் படிப்பு தேவையே என்றார் பெரியார். அவர் ஏற்படுத்திய அந்த முதல் புரட்சிதான் இன்றளவும் வளர்ந்து நிற்கிறது. அதற்காக என்றென்றும் வேண்டும் பெரியார். தமிழன் தலை நிமிர அடிப்படை கல்வி, பொது அறிவு, மூட நம்பிக்கை ஒழிப்பு என்பதை ஆணித்தரமாக நம்பினார் பெரியார். கண் மூடி பழக்கமெல்லாம் மண்மூடி போனால்தான் தமிழன் வளர முடியும் என்றார். அவர் 1938ஆம் ஆண்டு இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் பங்கேற்றார். அதில் அவர்தான் தலைமையும் வகித்தார். அப்பொழுது இந்தி பெண்ணே, இந்தி பெண்ணே கேளடி, நீ தேடி வந்த பேழை நாடு இதுவல்ல என்றார் 13 வயது சிறுவனாக இருந்த நம் முத்தமிழ் அறிஞர் கலைஞர். அப்பொழுது இருந்தே பெரியாரின் ஆற்றிய பணிகளாகட்டும், அவர் நாட்டிற்காக செய்த தொண்டாகட்டும் என்றென்றும் இன்றுமல்ல இன்றும் எதிர்காலத்திலும் தேவையாகவே உள்ளது.
பூமியை காக்கிற சூரியனை போல தமிழ்நாட்டை காக்கும் சுயமரியாதை சூரியன் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள்.
தமிழர்களின் தன்மானத்தை காக்க சமூக நீதி திட்டங்களை தீட்டி சுயமரியாதையுடன் வாழ வைத்த சமூக நீதி போராளி முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களை பற்றி பேச்சாளர்கள் பேசி மெய்சிலிர்க்க வச்சிருந்தாங்க. அதை இப்ப பார்க்கலாம்.
தேர்தலுக்கு தேர்தல் 5 விரல்களை அகல காட்டி 5 5 என்று அயலாரை விரட்டி 5 முறை அரியணையில் ஏறி அஞ்சுகத்தாய் பெற்றெடுத்த தவ புதல்வா உம்மை வணங்கி தொட்டு துவங்குகிறேன். அன்னை தமிழுக்கும் அவையோர் அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். இன்றைய தலைப்பு சமூக நீதி காவலர் கலைஞர். 100 ஆண்டுகளுக்கு முன்பு குவளையில் கேட்டது குவா குவா சத்தம், சமூக நீதிக்காக அர்ப்பணித்தது தன் வாழ்நாள் மொத்தம். அன்று பேர் பார்த்த பெரும்பாட்டிக்கு தெரியவில்லை திருக்குவளையில் பிறந்த அந்த சிசுதான் திருவள்ளுவருக்கு சிலை வைக்கும் என்று. அந்த பிஞ்சு விரல்களில் பிடிபட போகின்ற பேனாதான் சமூக நீதிக்கான சாட்டையடி என்று யாரும் அறியவில்லை. ஒரு சமுதாயத்தில் எங்கெல்லாம் அடக்குமுறை தலை தூக்குகிறதோ, எங்கெல்லாம் அடிமைத்தனம் தலை தூக்குகிறதோ, எங்கெல்லாம் ஆதிக்க மனப்பான்மை தலை தோங்குகிறதோ அங்கெல்லாம் எதிர்வினை ஆற்றுவது தான் இந்த சமூக நீதி. ஒரு தென்னை மட்டையில் ஓலைகள் தனித்தனியாகத்தான் இருக்கும், ஆனால் ஒரே மட்டையில் இருக்கும். அது போலதான் நாமும் படைக்கப்பட்டிருக்கிறோம், ஒரே மட்டையில் தனித்தனி ஓலைகளாக. தனித்தனி ஓலைகள் என்பதனால் அது தனித்தனி ஜாதி ஓலைகள் அல்ல, எல்லாம் ஒரே வகையான ஓலைகள் தான். பெரியோர்கள் அந்த ஓலைகளை எல்லாம் பின்னி பின்னி கீற்றுகளாக்குவார்கள். அந்த கீற்றுகள் தான் நிழல் தரும் பந்தலுக்கு உதவும். அதே போல பல்வேறு ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்த மனித ஓலைகளை கீற்றுகளாக்கும் பணிதான் திராவிடர்களுடைய பணி. அதுவே சமூக நீதியும் கூட.
ஆண்டவன் பிள்ளை அந்தணரே என்று சொல்லித் தெரிந்தவர்களுக்கு மத்தியில் அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகலாம் என்ற ஒரு சட்டத்தையும் சமத்துவபுர திட்டத்தையும் கொண்டு வந்ததனால் தான் இன்று ஒரு ஏழை விவசாயியின் மகள் ராஜேஸ்வரி மன்னார்குடி ராஜகோபால சுவாமி கருவறையில் நின்று மந்திரம் ஓதிக்கொண்டிருக்கிறாள். இந்திய ஜனநாயகம் பாலின புரிதலற்று இயங்குகையில் அதன் காதில் மாற்று பாலினத்தோரில் சமூக நீதியை ஓங்கி ஒலித்தார். பல்வேறு பெயர்களால் இழிவுபடுத்தப்பட்ட உடல் ஊனமுற்றோர்களை மாற்றுத்திறனாளி என்று மாற்றியவர் கலைஞர். காரணம், அவர்கள் மாற்றுத்திறனாளி அல்ல, இந்த சமுதாயத்தை மாற்ற வந்த திறனாளி என்று கலைஞர் உணர்ந்திருக்கிறார். ஒரு சாதிக்கும் மற்றொரு சாதிக்கும் சண்டை வராமல் அந்த சாதிக்கே சமாதி கட்டி சாதித்த தலைவர் எங்களுடைய கலைஞர். அதற்காக அவர் கட்டியது சமத்துவபுரங்கள். அதுவே நம் தமிழ்நாட்டின் வரங்கள். விறகிலே உரமாகும் பெண்களுக்கு வரமாக கொடுத்தார் எரிவாயு அடுப்பு. இன்று தமிழ்நாட்டில் குடிசையில் கூட சமையல் எரிவாயு அடுப்பு எரிந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் கலைஞர். கல்வி என்ற வார்த்தைக்குள் மூன்று பொருட்கள் ஒளிந்துள்ளது. அதாவது கல், வில், கவி. கல்லாய் இருக்கின்ற மனதை கூட வில்லாய் வளைத்து கவி பாட வைப்பதுதான் கல்வி. கல்வி ஒன்றால் தான் சமூக நீதியை நிலைநாட்ட முடியும் என்று கல்விக்கும் முக்கியத்துவம் கொடுத்தார் கலைஞர்.
நின்ற இடத்திலெல்லாம் வென்ற தலைவன் என்ற தனையனின் புகழாரத்திற்குரியவராய் திகழ்ந்தார். நூற்றாண்டு கண்ட சாதனை மனிதனாக இன்று நமக்கு விளங்கி கொண்டிருக்கிறார். திருக்குவளை பெற்றெடுத்த தங்கமகன், நம் நெஞ்சங்களிலெல்லாம் நிறைந்த தலைவன், மாபெரும் தலைவன், சமூக நீதி காத்த தலைவன். என்னை தொடாதே என்றான், நான் தொடுத்து கொடுத்த மாலையை கேட்டான். என்னை பாவி என்றான், நான் கறந்து கொடுத்த பாலை கேட்டான். என்னை தாழ்ந்தவன் என்றான், நான் தரித்து கொடுத்த ஆடையை கேட்டான். என்னை பாவி என்றவன் நான் கறந்து கொடுத்த பாலை மட்டும் வாங்கி அவனது கடவுளுக்கு திருமுழுக்காய் வழிகின்றான். நான் தொடுத்து கொடுத்த மாலைதான் அவனது கடவுளின் அங்கத்தினை அலங்கரித்து கொண்டிருக்கிறது. இதற்கெல்லாம் புரட்சியை ஏற்படுத்தும் வகையில் சமூக நீதி காவலனாய் சமூக சிந்தனையில் பகுத்தறிவு தந்தை பெரியார் விட்டு சென்ற வழியிலே கலைஞர் அவர்கள் சமூக நீதியை நிலைநாட்டினார். அவர்கள் எழுதிய 75 திரைப்படங்களில் வசனங்களாய் எழுதியது திரைப்படத்திற்காக மட்டுமல்ல, சமுதாயத்தை சீர்திருத்துவதற்காக 75 திரைப்படங்களில் வசனங்களை எழுதியதெல்லாம் சிறு நெருப்பு பொறியாக அவர் விட்டு சென்ற பாதைதான். அப்பொழுது பாரதி கூறினானே, அக்னி குஞ்சொன்று கண்டேன் ஆங்கோர் காட்டிலோர் பொந்திடை வைத்தேன், வெந்து தணிந்தது காடு தழல் வீரத்திலே குஞ்சொன்றும் மூப்பொன்றும் உண்டோ என்று பாரதி கூறிய வழியில் சிறு நெருப்பை, சமூக நீதி என்ற சிறு நெருப்பை நம்முள் புதைத்து சென்ற கலைஞர் அவர்கள்.
சாதிக்கு ஒரு சுடுகாடுன்னு தீண்டாமை நிறைந்த தமிழ்நாட்டுல சமத்துவபுரங்களை நிறுவி சமத்துவத்தை நிலைநாட்டியவர் தான் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள்.
எந்த ஜாதிய தீண்டாமையினால் மக்கள் ஒடுக்கப்பட்டார்களோ அதே ஜாதியை வைத்து இடஒதுக்கீடை கொண்டு வந்து சம நீதியை வழங்கிய வரலாற்று நாயகர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். அவரை பற்றி இளைஞர்கள் நெற்றி உயர பேசியிருந்தாங்க. அதை இப்ப பார்க்கலாம்.
சமூக நீதி பாதுகாப்பாளர் கலைஞர். அருமையான தலைப்பு, அற்புதமான தலைப்பு. சமுதாயத்தில் ஜாதி, மத, இன பிரிவின்றி அனைவரும் ஒற்றுமையுடன் வாழ வேண்டும் என்று எண்ணியவர் டாக்டர் கலைஞர். தான் எழுதிய கதை வசனம் கொண்ட பல திரைப்படங்களில் சமூக நீதி பற்றியும் தீண்டாமை பற்றியும் சொல்லியிருப்பார். அதில் ஒரு திரைப்படத்தில் ஒரே ரத்தம் என்ற திரைப்படத்தில் நமது இப்போதைய தளபதியார் MK Stalin அவர்கள் நடித்திருப்பார். அதில் ஒரு வசனம் உண்டு, மனிதர்களிடையே குருதி வேறுபாடு உண்டே தவிர ஜாதி வேறுபாடு கிடையாது என்பதே அன்றே அவர் சொல்லிவிட்டு சென்றார். அதனாலதான் நான் சொல்றேன், சமூக நீதி காவலர் கலைஞர் அவர்கள். இவ்வளவுதான் செய்தாரா சமூக நீதியை பாதுகாப்புவதற்காக? அல்ல. 1998ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 17ஆம் தேதி மதுரை திருமங்கலம் அருகில் உள்ள மேலக்கோட்டையில் முதல் பெரியார் நினைவு சமத்துவபுரத்தை தொடங்கி வைத்தார். அதில் என்ன சிறப்பு தெரியுமா? பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சிறப்பு ஒவ்வா செய்தொழில் வேற்றுமையான் என்ற லட்சியத்துடன் போராடி கொண்டிருந்த கலைஞர் 145 சமத்துவபுரத்தை தந்த சரித்திர நாயகனாக திகழ்கிறார். நம்ம இப்போ எல்லாரும் மாற்றுத்திறனாளி என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறோமே, அதற்கு மிகப்பெரிய காரணம் கலைஞர். அதுவே அவருடைய மிகப்பெரிய சமூக நீதியாக நான் பார்க்கின்றேன். உடல் ஊனமுற்றோர் என்று கூறிய காலங்கள் எல்லாம் போய் மாற்றுத்திறனாளியை இந்த சமூகத்திற்கு மாற்றம் கொண்டு வர வந்த திறன் கொண்டவர்கள் அவர்கள் என்ற பெயரை வைத்தாரே, அவருடைய சமூக நீதியை நான் பாராட்டுகின்றேன்.
ஏழை என்பதற்காகவா கோவிலுக்குள் நுழையக்கூடாது என்றார்கள்? இல்லை ஏழை என்பதற்காகவா பள்ளிக்கூடம் வராதே என்றார்கள்? இல்லை ஏழை என்பதற்காகவா இந்த தெருவில் நடக்காதே என்றார்கள்? இல்லை ஏழை என்பதற்காகவா வேலை வாய்ப்பு மறுக்கப்பட்டது? இல்லையே. ஏன்? இந்த சாதி என்பதற்காக, இந்த வர்ணம் என்பதற்காக தானே. பணக்கார குடும்பத்தில் பிறந்த பெண்மணியாக இருந்த போதும், உயர்ந்த சாதியில் பிறந்த பெண்மணியாக இருந்த போதும் பெண்மணிகளுக்கு கல்வி மறுக்கப்பட்டது ஏன்? பெண் என்ற காரணத்தினால் தானே. பிறப்பின் அடிப்படையில் இங்க உயர்வு தாழ்வு என்ற சமத்துவமின்மை உருவாக்கப்பட்டிருந்தது. இந்த சமத்துவமின்மையை தகர்த்தெறிய கண்டறியப்பட்ட ஒரு அரசியல் கோட்பாடுதான் சமூக நீதி. கலைஞர் ஐயாவை கொண்டாட பல காரணங்கள் இருந்தாலும் மிக முக்கியமாக அவர் சமூக நீதி அரசியலை அரசு திட்டங்களாக மாற்றி செய்த மிக அரும்பெரும் சாதனைகள் சிலவற்றை நான் உங்கள் முன் கூற விளைகிறேன். பெண்களுக்கு சம உரிமை இல்லாத அந்த காலகட்டத்திலேயே முத்தமிழ் அறிஞர் மு. கருணாநிதி அவர்கள் பெண்களுக்கு இழைக்கப்படும் அநீதிகளை வேரோடு சாய்க்க எண்ணி பெண்களுக்கு அரசு பணிகளில் 30% இடஒதுக்கீடை கிடைக்க செய்தார். அது மட்டுமா, 1989 டிசம்பர் 29 பெண்களுக்கு சொத்தில் சம உரிமை சட்டத்தை கொண்டு வந்தார். 8ஆம் வகுப்பு வரை படித்த ஏழை இளம் பெண்களுக்கு திருமண நிதி உதவி திட்டம், கைம்பெண் மறுமண நிதியுதவி திட்டம், கர்ப்பிணிகள் நலன் என பெண் குழந்தை பிறப்பு முதல் இறப்பு வரை அவர்கள் சமூக பாதுகாப்புடன் வாழ வழிவகை செய்தவர் நம் கலைஞர் ஐயா அவர்கள். கல்வி மற்றும் வேலை வாய்ப்புகளில் அனைவருக்கும் சம உரிமை கிடைப்பதை உறுதி செய்ய ஒதுக்கியே தீருவது ஒடுக்கப்பட்டோருக்கு இட ஒதுக்கீடு என்ற போராடி எதிர்நீச்சல் போட்டது நம் திராவிட இயக்கம்.
எத்தனை இயற்கை இடர்பாடுகள் வந்தாலும் தமிழ்நாடு மீண்டும் தலை நிமிர்ந்து நிற்குதுன்னா அதற்கு அழிக்க முடியாத கட்டமைப்பை உருவாக்கிய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களே காரணம்.
யாராலையும் அழிக்க முடியாத திராவிட கோட்டையாக தமிழ்நாட்டை மாற்றிய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களை பற்றி இளைஞர்கள் பேசியதை இப்ப பார்க்கலாம்.
கலைஞரின் தொலைநோக்கு பார்வை. 5 ஆண்டுகள் முதலமைச்சர் பணி, 13 ஆண்டுகள் சட்டமன்ற உறுப்பினர் பணி, 50 ஆண்டுகள் கட்சியின் தலைவர் பணி, 65 ஆண்டுகள் சட்டமன்ற பணி என பல்வேறு பொறுப்பில் இருந்த கலைஞரின் செயல்கள் எண்ணிலடங்கா. அதனால் தமிழகம் கண்ட வளர்ச்சியோ சொல்லில் அடங்கா. சிங்க திருநாடே நீ சிலந்தி கூடாக மாறியது எப்பொழுது? வந்தாரை வாழ வைக்கும் வளமிகு தமிழகமே நீ சொந்த நாட்டாணையை சுரண்டுவது எத்தனை நாட்களாக என்ற வசனம் எழுதி அக்கால அரசியலை தோலுரித்தது மட்டுமல்லாமல் இக்கால அரசியலுக்கு உதாரணமாய் அவர் ஆற்றிய பணிகள் ஏராளம். அதனால் தமிழகம் அடைந்த உயரமோ பேர் உயரம். உதிக்கும் சூரியனின் வெப்பத்தில் குறைவில்லை. அதுபோல மாசர மலர்ந்த தலைவனின் ஆட்சியில் நலத்திட்டங்களுக்கும் தொலைநோக்கு பார்வைக்கும் குறைவே இல்லை. மனம் விரும்பி தன்னை பொருத்தி வீட்டிற்குள்ளே வாழ கனவு கண்ட மக்களுக்கு குடிசை மாற்று வாரிய திட்டத்தை அறிமுகப்படுத்தினார். 1970களில் 1000 வீடோடு தொடங்கியது இந்த திட்டம். ஏழையின் சிரிப்பில் இறைவனை கண்டு மகிழ்ந்த தலைவர் அவர். வானுயர வரப்புயரும், வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், குடி உயர கோள் உயரும், கோள் உயர கோன் உயர்வான். இந்த வரிகள் முத்தமிழ் அறிஞரின் தொலைநோக்கு பார்வைக்கு பொருத்தமானதாக இருக்கும். ஏனென்றால் தமிழகத்தில் உள்ள 113 அணைகளில் 36 அணைகளை கட்டிய பெருமை முத்தமிழ் அறிஞரையே சேரும். மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திடல் வேண்டுமம்மா என்று கவிமணி பதிவு செய்வார். ஆம், கலைஞர் அவர்கள் பெண்மையை போற்றினார். உள்ளாட்சி துறையில் 33% பெண்களுக்கு இடஒதுக்கீடு, கைப்பெண்களுக்கு மறுவாழ்வு திட்டம், பெண் என்றால் அடுப்புதித்தான் நான் சமைக்க வேண்டும், அந்த நிலையை மாற்றுவதற்காக இலவச எரிவாயு திட்டம் என பல நலத்திட்டங்களை கொண்டு வந்து பெண்மையை போற்றிய தலைவர் அவர்.
நித்தமும் தமிழ் வளர்த்த ஒருவர் சங்கத்தமிழ் தத்தி வந்து மடித்தவழ்ந்த தலைவர், முத்தமிழை உயிரென்று உரைத்தவர், இன்பத் தமிழுக்கு செம்மொழி மகுடம் கொடுத்தவர். ஆம், அவர்தாம் கலைஞர் கருணாநிதி அவர்கள். திமுக தலைவராகவும் தமிழகத்தின் முன்னாள் முதல்வருமான கலைஞர் கருணாநிதி அவர்கள் இந்தியாவின் மிகப்பெரிய அரசியல் ஆளுமைகளில் ஒருவராவார். பிற அரசியல்வாதிகளைப் போல சொல்வது ஒன்று செய்வது ஒன்று என்று இல்லாமல் செய்ய முடிந்ததை மட்டுமே சொல்வார். அதை செய்து முடிக்கும் அசாத்திய துணிச்சலும் உழைப்பும் அவரிடம் காணப்பட்டன. ஆம், அரசு நிகழ்ச்சிகளின் தொடக்கத்தில் தமிழ்தாய் வாழ்த்து, பார்வையற்றோருக்கு அறுவை சிகிச்சை செய்து கண்ணாடிகள் வழங்கும் கண்ணொளி திட்டம், இந்தியாவிலேயே முதல் முறையாக கோவையில் வேளாண் பல்கலைக்கழகம், நில உச்சவரம்பு சட்டம், விதவைகள் மறுமணத்திற்கு உதவித்தொகை என பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்துள்ளார்.
எம்ஜிஆர் ஆட்சி காலம் 13 ஆண்டுகள் இடைமறித்த போதும் 1989இல் மூன்றாவது முறையாக கலைஞர் கருணாநிதி முதலமைச்சராக பதவியேற்றார். 1991 வரை மட்டுமே நீடித்த அந்த ஆட்சி காலத்தில் எத்தனையோ சாதனைகளை செய்து முடித்தார். ஆம், அந்த 2 ஆண்டுகளில் சிறு குறு விவசாயிகள் பயன்படுத்தும் மின் மோட்டார்களுக்கு இலவச மின்சாரம் வழங்கும் திட்டம், ஏழை பெண்களுக்கு திருமண உதவித்தொகை வழங்கும் மூவலூர் ராமாமிர்தம் அம்மையாரின் திருமண உதவித்தொகை திட்டம், பெண்களுக்கு அரசு அலுவலகங்களில் 30% இடஒதுக்கீடு என 2 ஆண்டுகளில் அவர் செய்த சாதனை எத்தனை! விவசாயிகள் தாங்கள் விளைவித்த பொருட்களை நேரடியாக சந்தையில் விற்று பயன்பெறும் வகையில் உழவர் சந்தை என்னும் அமைப்பையும் தொடங்கினார். சிறு குறு கிராமங்களில் உள்ள மக்கள் சுற்றியுள்ள நகரங்களை எளிதில் அடைவதற்கு தனியார் மூலம் சிற்றுந்துகளை ஏற்பாடு செய்து கொடுத்தார். பள்ளியில் கல்வி பயிலும் மாணவர்கள் தங்கள் கல்விக்காக பயணம் செய்வது சுமையாக இருக்கக்கூடாது என்பதற்காக இலவச பஸ் பாஸ் திட்டத்தை கொண்டு வந்தார். இந்தியாவிலேயே தமிழகத்தில் தான் முதல் முறையாக இலவச பஸ் பாஸ் திட்டம் அறிமுகம் செய்யப்பட்டது. 2006ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் திமுக கூட்டணி வெற்றி பெற்று 5வது முறையாக கலைஞர் முதலமைச்சராக பதவியேற்றார். மே 13, 2006ஆம் ஆண்டு தான் பதவியேற்ற மேடையில் வைத்து தான் அளித்த வாக்குறுதிப்படி 1 கிலோ அரிசி 2 ரூபாய், விவசாயிகளின் கூட்டுறவு கடன் ரத்து என தான் பதவியேற்ற மேடையிலேயே தான் அளித்த தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றினார்.
தமிழ் மொழியின் வளர்ச்சியில நவீனத்தை புகுத்தியவர், தமிழ்நாடு வளர நவீன திட்டங்களை தீட்டியவர் தான் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள்.
தொழில்நுட்பத்துல இந்தியாவுக்கே முன்மாதிரியாக தமிழ்நாட்டை உருவாக்கிய கொள்கை சூரியன் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களை பற்றி இளைஞர்கள் பேசியிருந்ததை இப்ப பார்க்கலாம்.
நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு நவீன தமிழ்நாட்டின் சிற்பி கலைஞர். மின்கட்டணம் செலுத்த வசதியில்லாமல் மின்சாரத்தில் பாய்ந்து உயிரிழந்த விவசாயிகள் இருந்த காலகட்டத்திலே தான் ஆட்சி பொறுப்பேற்றவுடன் விவசாயிகளுக்கு இலவச மின் வசதி செய்து கொடுத்து மின்சாரத்தினாலே விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை உயர்த்திய கலைஞர். இந்த இலவச மின் சட்டம் சொல்லும் கலைஞர் நவீன தமிழ்நாட்டின் சிற்பி என்று. உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம் என்று பாடினானே பாரதி, அந்த பாரதியின் வரிகளை மனதில் வைத்துதான் போல விவசாயிகளினுடைய உழைப்பினை ரத்தத்தை அட்டை பூச்சிகளைப் போல உறிஞ்சுகின்ற வர்க்கத்தினர் வாழ்ந்த காலகட்டத்திலே உழவருக்கும் பொதுமக்களுக்கும் இடையிலே நேரடி தொடர்பை ஏற்படுத்தி அவர் கட்டி கொடுத்த உழவர் சந்தை கூறும் கலைஞர் நவீன தமிழ்நாட்டின் சிற்பி என்று. இன்று தமிழ்நாட்டின் தென்கோடி கடைகோடியில் உள்ள அத்துணை குடிசைகளுக்கும் மின்சார வசதி கிடைத்திருக்கிறது என்றால் அது அவர் கொண்டு வந்ததுதானே. அந்த திட்டம் அவர் நவீன தமிழ்நாட்டின் சிற்பி என்று. அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்ற காலத்திலே பெண்களுக்கு சொத்துரிமை கோரியவர் எங்கள் தலைவர். ஏன் பெண்ணாக பிறந்தால் என்ன, யார் குறைந்தது? பெண்ணிற்கு சொத்துரிமை வேண்டும் என்று கூறி 1989ஆம் ஆண்டில் பெண்களுக்கு சொத்துரிமையை வாங்கி கொடுத்தார் கலைஞர் அவர்கள். மற்ற மாநிலங்கள் எல்லாம் கூட இந்த திட்டம், இந்த சட்டம் வந்து 30 ஆண்டுகளுக்கு பிறகுதான் இந்த சட்டம் இந்தியாவிலே நடைமுறைக்கு வந்தது. ஆகையினால் கலைஞர் ஒரு தொலைநோக்கு சிந்தனையாளராகவும் தான் இருந்திருக்கிறார். அரிசி கொடுமையிலும் கொடுமை, வறுமையும் கொடுமை என்றார் அவ்வை கிழவி. அப்படி பசியால் பஞ்சத்தால் பட்டினி கிடந்து உயிரிழந்து என் மக்கள் வாடக்கூடாது என்று தமிழ்நாட்டிலே நியாய விலை கடைகளிலே படி அரிசியை 2 ரூபாய்க்கு கொடுத்தார். பிறகு அதை 1 ரூபாயாக்கினார். பிறகு இலவசமாகவே கொடுக்க தொடங்கிவிட்டார். அவருடைய கொடுத்த அந்த அரிசி, இலவச அரிசி திட்டத்திலே வாழ்ந்த நம் தலைமுறை கூறும் கலைஞர் நவீன தமிழ்நாட்டின் சிற்பி என்று. கல்வி என்பது ஒரு சமுதாயத்திற்கு மிக முக்கியமான ஒன்று. யார் கையிலிருந்தும் பறிக்க முடியாத ஓர் பேராயுதம் கல்வி. அதை மனதில் வைத்துதான் என்னவோ கல்விகளுக்கெல்லாம் சீரும் சிறப்புமாய் பல திட்டங்களையும் சட்டங்களையும் கொண்டு வந்தார் ஐயா கலைஞர். மாவட்டம் தோறும் ஓர் மருத்துவ கல்லூரி என்பது இவர் ஆட்சியில் நடந்த மாபெரும் சாதனை தானே. இது கூறும் அல்லவா அவர் நவீன காலத்தின் நவீன தமிழ்நாட்டின் சிற்பி என்று.
இன்றைய இளைய தலைமுறையினர் தலைப்புகளையும் தாண்டி தலைவர்களின் கொள்கைகளையும் வாழ்வியலையும் பழகிக்கொள்ள வேண்டும் என்பதுதான் இத்தகைய நிகழ்வுகளுடைய நோக்கம். பின்னங்கால் பிடரியில் அடிக்க ஓடிக்கொண்டிருக்கும் இன்றைய கால சூழலுக்கு தேவையான அன்றாடங்களை அன்றே வடிவமைத்துக் கொடுத்தவர். பெரும்பான்மையாக இன்று நாம் அனுபவிக்கும் வளர்ச்சிகள் அனைத்துமே கருணாநிதியின் கருப்பு கண்ணாடிகளுக்கு பின் உருண்ட இரு விழிகள் கண்ட கனவுகள் விரித்துக் கொடுத்தவையே. சென்னையை தலைநகராக அல்ல தலைமகனாக கண்டு செதுக்கி இருக்கிறார். கத்திப்பாரா மேம்பாலத்தில் நின்று பார்த்தால் தெரியும் கலைஞரது தமிழ் கலைநயம். சிப்காட் தொழிற்பேட்டையை காண்போர் அவருடைய தொழில்நோக்கை கண்டு வியப்பர். அண்ணா நூலகத்தை காண்போர் அவருடைய அறிவின் தேடலையும் வேட்கையும் கண்டு வியப்பர். இந்தியாவிற்கு முதல் முதலாக தொழில்நுட்ப கொள்கையை அறிமுகப்படுத்தியவரே டாக்டர் கலைஞர் அவர்கள்தான். தென் சென்னையின் முகத்தை மாற்றி உலக அரங்கில் தமிழகத்தை திரும்பி பார்க்க வைத்த டைடல் பார்க் அவர் உழைப்பினுடைய மைல்கல். போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்த போது திருக்குறளை மக்கள் மயமாக்கினார். முதலமைச்சரான போது பொது போக்குவரத்தை தேசிய மயமாக்கினார். சமூகத்தின் அனைத்து நிலை மக்களுக்காகவும் சமூக நீதிக்காகவும் போராடினார். தாழ்ந்த மக்கள் என்ற பெயரை மாற்றி தாழ்த்தப்பட்ட மக்கள் என்று தரம் உயர்த்தி காட்டி 200 ஆண்டுகள் அடிமை வரலாற்றை பெயரை ஊடகமாக கொண்டு பொருள் விளங்கச் செய்தார். சாதிய கட்டமைப்புகளை கடந்த சமத்துவபுரங்களை உருவாக்கினார். அதற்கு பெரியாரின் பெயரை இட்டார். இதனையும் மீறிய ஒரு பகுத்தறிவு சிந்தனை எது தெரியுமா? சட்ட பல்கலைக்கழகத்திற்கு அம்பேத்கரின் பெயரை நிறுவி மாபெரும் புரட்சியை சத்தமே இல்லாமல் முடித்து காட்டிய சாதனையாளர் டாக்டர் கலைஞர் அவர்கள். இதையும் தாண்டி உழவின் உன்னதம் அறிந்த உரத்த சிந்தனையாளர். அணைகளுக்கான 5 ஆண்டு திட்டம் அமலில் இல்லாத காலத்திலேயே ஒன்றியத்துடனான ஓராண்டு திட்டத்தை மட்டும் வைத்துக் கொண்டு விடுதலைக்கு பின் கட்டப்பட்ட அணைகளில் 90 அணைகளில் 1/3 பங்கு, அதாவது 21 ஆண்டு கால ஆட்சியிலே 36 அணைகளை கட்டியவர் டாக்டர் கலைஞர் என்பது தொடர்ந்து மறைக்கப்பட்ட வரலாறாக இன்று இருந்து கொண்டிருக்கிறது. பூம்புகாருக்கு புதுமுகவரை கொடுத்து சிலம்பினால் சிலப்பதிகாரம் படைத்த கோவலன் தேவியாம் கண்ணகிக்கு கலைக்கூடம், தாய்மொழியாம் தமிழுக்கு செம்மொழி அந்தஸ்து, தொல்காப்பியத்துக்கோ தனியொரு பூங்கா, முப்பால் தந்த வள்ளுவனுக்கு முக்கடல் சந்திக்கும் குமரியில் சிலை. இது அடையாளம் அல்ல, இந்தியாவை வடக்கிலிருந்து பார்க்காதே தெற்கிலிருந்து பார் என்று விடுக்கக்கூடிய அறைகூவல்.
திராவிட சுவடுகள் பதிந்திருக்கும் தமிழ்நாட்டுல திராவிட தலைவர்களை போற்றும் வகையில அண்ணா கண்ட மாநில சுயாட்சி, பேசி வென்ற இயக்கம்,
ஹிந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம், தமிழ்நாட்டு குடும்பங்களில் திமுக உள்ளிட்ட பல தலைப்புகள்ல பேச்சாளர்கள் பேசியிருந்தாங்க. அதை இப்ப பார்க்கலாம்.
தமிழ் குடும்பங்களில் திராவிட முன்னேற்ற கழகம் என்ற தலைப்பில் என் உரையை தொடங்குகின்றேன். தலைவர் அவர்கள் அடிக்கடி கூறும் சம்பவம் ஒன்றை உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்ள விருப்பப்படுகின்றேன். நமது கலைஞர் அவர்களும் அவரது நண்பர் தென்னரும் திருவாரூர் கோயில் குளத்தின் நடுவே இருக்கும் மண்டபத்தை தொட நீந்தினார்களாம். பாதையில் திணறிய அவரது நண்பர் தென்னரோ திரும்பி விடலாம் என்று கூறியதற்கு நமது கலைஞர் அவர்களோ, திரும்பினாலும் பாதி தூரம் நீந்திதான் ஆக வேண்டும், அதற்காக மண்டபத்தை நோக்கி நீந்தினால் எளிதில் மண்டபத்தை அடைந்து விடலாம் என்று கூறி நீந்தி ஒரு வழியாக மண்டபத்தை அடைந்தார்களாம். அதாவது முயற்சி உடையோருக்கு, தன்னம்பிக்கை இருப்பவர்களுக்கு ரோஜாக்கள் மட்டுமே தெரியும், ரோஜாவில் உள்ள முட்கள் தெரியாது. 62 ஆண்டுகள் சட்டமன்ற பணி, 13 முறை சட்டமன்ற உறுப்பினர், 50 ஆண்டுகள் கட்சி பணி என்று அவர் செய்த சாதனைகளை சொல்ல முடியாது. வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்ற ராமலிங்க அடிகளாரின் மன வருத்தம் நமது தலைவருக்கும் இருந்திருக்கும். அதனால்தான் நாட்டின் முதுகெலும்பாம் விவசாயம், அந்த விவசாயம் செய்கின்ற விவசாயியின் முதுகில் கடன் சுமை ஏறிவிடக் கூடாது என்பதற்காக விவசாய கடன் தள்ளுபடி செய்தார். விவசாயிகளுக்காக எண்ணற்ற நன்மைகள் செய்திருக்கின்றார். விதவை என்று எழுதினால் அதன் பெயரில் கூட பொட்டு இல்லை. இந்த சமூகம் மட்டுமல்ல, தமிழ் மொழி கூட உங்களை வஞ்சித்து விட்டது என்ற கருத்துக்கு விதவை என்பது வடமொழி சொல். தமிழில் கைம்பெண் என்று எழுதினால் ஒன்றுக்கு 2 பொட்டுக்கள் வைக்கலாம். தமிழ் ஒருபொழுதும் வஞ்சிக்காது, வாழவே வைக்கும் என்று கூறினார் டாக்டர் கலைஞர் அவர்கள். கல்வி மட்டுமல்ல, பெண்களுக்காக எத்தனையோ தொண்டுகள் செய்துள்ளார். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை என்பதன் திருவள்ளுவரின் வாக்கிற்கேற்ப கல்வியை நாம் கற்கொள்வதற்கு தடை கற்களாக இருந்தவற்றை தகர்த்தெறிந்து விட்டார்.
தேரா இந்தியை தெருவிலேயே விரட்டி அடித்ததும், தேரா இந்தியை தெருவிலேயே விரட்டி அடித்ததும், பாமரனும் பள்ளி சென்று புத்தகம் தொட்டதும், இன்னார் இந்த தொழில் என்ற குலக்கல்வி சுட்டதும், ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாய் அடிமைப்பட்டு கிடந்தவர்கள் பகுத்தறிவு பெற்றதும், 75 ஆண்டுகளாக அண்ணாவும் கலைஞரும் நமக்கு கடத்தி சென்றதும் பேச்சாற்றல். பேச முடியாதவர்களின், பேச வாய்ப்பற்று கிடந்தவர்களின் குரலாய் பேசி வளர்ந்த இயக்கம்தான் திமுக என்றால் அது மிகையாகாது. மேட்டுக்குடிகளின் மூச்சாயிருந்த அரசியலை நாட்டுக்குடிகளின் பேச்சாக மாற்றிய இயக்கம்தான் திமுக. அடுக்குமொழி, அலங்கார நடை, கேட்போரை ஈர்க்கும் குரல் வளம் என பல சிறப்பு அம்சங்களை தமிழக அரசியல் களத்துக்கு முதல் முதலில் அறிமுகப்படுத்தியதே திமுக தான். திமுகவின் அரசியல் மேடைகளை மாலை நேர கல்லூரிகள் என்பார்கள். அண்ணாவின் மூக்குப்பொடியின் நெடியை விட அவர் பேசும் பேச்சின் நெடி பல லட்சக்கணக்கான மக்களை திமுக பக்கம் ஈர்த்தது. கரகரத்த குரலில் என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே என்று கலைஞர் அழைத்ததால் தான் 60s kids முதல் 2K kids வரை திமுகவை நோக்கி திரண்டு வருகின்றன. நாள் முழுவதும் உழைத்து களைத்த பாமர மக்களுக்கு திமுகவின் தெருமுனை கூட்டங்களே அன்றைய என்டர்டைன்மெண்ட். தெருமுனை கூட்டங்கள், மாநாடு, திண்ணை பிரச்சாரம், கிராமப்புற கூட்டங்கள் என பேசி பேசி தமிழ் மக்களை தன் வசம் ஈர்த்த பேராற்றல் மிக்க கட்சிதான் திமுக. பகுத்தறிவு தந்த பெரியாரின் பேச்சும், அறிவொளி வீசும் அறிஞர் அண்ணாவின் பேச்சும், கலைநயம் மிகுந்த முத்தமிழறிஞர் கலைஞரின் பேச்சும் இன்று எந்த தலைவராலும் பேச முடியாது. எரியுதடி மாலா என்று நகைச்சுவையோடு பேசிய நமது தலைவர் MKStalin அவர்களின் பேச்சும், ஒற்றை செங்கலை காட்டி தமிழ்நாட்டையே கலக்கிய நமது கழக இளைஞரணி செயலாளரின் பேச்சும் இன்றைய இளைய தலைமுறையினரை ஈர்க்கும் பேச்சாற்றலின் அப்டேட்டட் வெர்ஷன். இன்று உங்கள் முன் பேச வந்திருக்கும் உடன் பிறப்புகளில் ஒருவராக நான் சொல்கிறேன், பேசியே கழகம் வளர்த்தோம், பேசியே ஆட்சி அமைத்தோம், பேசியே மக்கள் மனம் புரிந்தோம், பேசியே அவர்கள் துயரை துடைத்தோம், பேசி பேசியே வென்ற இயக்கத்தை பற்றி பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
திராவிட பேராசான்களின் வெற்றி வரலாற்றை பேச்சாளர்கள் பேசியதை இன்றைய நிகழ்ச்சியில பார்த்தோம்.
மீண்டும் அடுத்த என் உயிரினும் மேலான பேச்சு போட்டி நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி.
வணக்கம்.